பாசிச சக்திகளுக்கு நாங்கள் என்றும் எதற்கும் பணியாமல் கருப்பு சிவப்பு என்கின்ற கழகத்தினுடைய கொள்கைக்கடியை உயர்த்தி பிடிப்பதற்கான உறுதியேற்கின்ற ஒரு நாளாகவும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி பொறுப்புக்கு வரும் என்பதை உறுதியேற்கின்ற அளவுக்கு வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுக்கான ஒரு உறுதிமொழியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது ஆக அந்த வகையில் இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சிகள் இரட்டை இலக்கை எட்டியிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய தலைமையில் இயங்குகின்ற அரசாங்கம் என்பது இன்னும் வருங்காலத்தில் ஒட்டுமொத்தமாக எப்படி இப்போ இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கின்றதோ ஒட்டுமொத்தமாக உலகமே முன்னுதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு மாறும் என்பது அனைவரும் அறிந்ததாக நாங்கள் பார்க்கிறோம் இப்போ ஒரு திட்டத்துக்கு வந்து பெயர் முக்கியமாக அதனால் மக்கள் பயன்பெறப்போவது முக்கியமாக என்பது கூட தெரியாமல் எதற்கெடுத்தாலும் உடனடியாக அது சார்ந்து நாம் வந்து ஒரு வழக்கு தொடரணும் வழக்கு தொடரணும் உங்களுடன் அப்படிங்கிறது இன்றைக்கி பொதுமக்கள் அனைவரும் வந்து ஒரே இடத்துல பதினாலு வகையான துறையை சார்ந்துக்கின்ற அதிகாரியை சந்தித்து உடனடியாக அதற்கான தீர்வை கண்டுகிட்டு போகும்பொழுது என்னப்பா இப்படியே போயிட்டே இருந்தாங்கன்னா தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை முப்பத்தொன்னுல இவங்க தான் வருவாங்க போல இருப்பாங்கிற அளவிற்கு ஒரு நேரோ மைண்டடாக ரொம்ப ரொம்ப அவசர அவசரமாக போய் ஒரு வழக்கை தொடரும்போது இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது இருக்கிற நீதிமன்றத்தை உங்களுடைய அரசியல் களமாக நீங்க மாற்றி காட்டாதீங்க என்று சொன்னது மட்டுமல்ல யார் வழக்கு தொடர்ந்தாரோ அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதத்தை நீங்கள் இப்படி மக்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் மக்கள் எப்படி போனால் எங்களுக்கு என்ன அவங்களுக்கான திட்டத்தெல்லாம் நிறுத்தணுங்கிறவங்க நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறாங்க ஸோ இதைத்தான் இது உணர்த்துகிறது என்று நான் நினைக்கிறேன் இல்லை பொதுவாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள முறையில் அதே போன்று எங்கள் பகுதியை சார்ந்திருக்கின்ற அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு மூன்று மாமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து ஏற்கனவே வந்து அதுக்கான எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்கிறாங்க அவங்க சொல்கிறது வந்து இல்லை கழிவு பொருட்களாக நம்ம வந்து மறுசுழற்சி செஞ்சு அதை செய்ய வேண்டும் சொல்லக்கூடிய அந்த திட்டம் வந்து நல்ல திட்டம் தான் நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் ஆனால் தொகுதி உள்ளவன் வரும்பொழுது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கின்ற மக்கள்லாம் பாதிக்கணும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்தே நான் வந்து அங்கேருந்து எம்எல்ஏவாக பொழுது உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு கோடை காலத்திலும் அங்கே வந்து நெருப்பு பருத்தி ஏறியதாக இருந்தாலும் அந்த வாடகை மூலமாக பக்கத்தில் இருக்கின்ற மக்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் அப்படி தான் இருக்குது அது ஒரு வேறு இடத்துல நீங்கள் வச்சுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை ஏற்கனவே அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாமண்ட உறுப்பினர்கள் ட்ரிபிள் கே கார்த்தியாக இருந்தாலும் அல்லது எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற சுரேஷாக இருந்தாலும் நம்மளை மண்டல குழு உடைய தலைவனின் மதிவர்கள் ஏற்கனவே அதுக்கான எதிர்ப்புகளையும் அங்கே வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் இருந்தால் இன்றைக்கி சொன்னதின் அடிப்படையில் அது துறையை சார்ந்திருக்கின்ற அண்ணன் அவர்களும் அது சாந்தி இனி அது அந்த பணி தொடராது என்கின்ற அந்த உத்தரவாதத்தையும் நேற்று எஸ்எஸ்ஐ வெட்டி கொலை செய்யப்படுத்துகாரு இன்னைக்கு என்கவுண்டர் நடந்திருக்கு இது மாதிரி இது வந்து ஒரு ரெண்டு ஒரு குடும்பத்தில் நடந்தக்கூடிய ஒரு ரெண்டு பிரச்சனை அதை வந்து தீர்த்து வைக்க வேண்டும்ங்கிற நல்லெண்ணு நல்ல ஆஃபீஸர் ஆக்சுவலாக அங்கே போகும்போது அங்கே நடந்த தகராறின் காரணமாக இது நடந்ததாக சொல்கிறாங்க இருந்தாலும் இது வழக்கு விசாரணைலாம் இருக்கும்போது அதை சார்ந்து முழுமையாக தெரியாமல் நம்ம கருத்து சொல்வது சரியாக இருக்காது இல்லை நான் என்கவுண்டர் இப்போ நீங்கள் சொல்லி தெரியுது தெரியுன்னே இப்போ தான் வரேன் இங்கே நான் நாகப்பட்டினத்தில் ஏழு மணிக்கு கிளம்புனேன் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் நியூஸை பார்த்து நான் சொல்லுறேன் தேங்க்யூ